அதாவது உங்களுடைய நம்பிக்கைகளை காப்பாற்றுறதுக்காக யாருக்கிட்டையும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க, யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க, போராடாதீங்க. உங்கள் அப்படி போராடினா அதுவே உங்களுடைய வேலையாக போயிடும். உங்கள் நம்பிக்கைகளை கடைபிடிக்கிறதே ஒரு பெரிய வேலை அது. இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு நம்பிக்கையை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை பின்பற்றுவதே மிகப்பெரிய போராட்டம். அதை போயிட்டு நீங்கள் மற்றவன்ட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கக்கூடாது. மாமிசம் தான் சாப்பிடக்கூடாது, நல்லா சைவம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சண்டை போடாதீங்க. அப்போ அதுவே பெரிய வேலை, சண்டை போடுறதே பெரிய வேலை. உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றுறது பெரிய வேலை எங்கே? அதில் தான், அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. பிறரோடெல்லாம் வாக்குவாதம் பண்ணாதீங்க, பிறரோட வாக்குவாதம் பண்ணாதீங்க, பிறரோட போராடாதீங்க. உங்கள் நம்பிக்கைகளை கா காப்பாற்று. நீங்கள் இப்போ லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னா நீங்கள் லஞ்சம் வாங்காதீங்க, அவ்வளோதான். லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு ஒன்று பிரச்சாரம்லாம் பண்ணாதீங்க. பிரச்சாரம் பண்ணிங்கன்னா அதுவே உங்களுடைய வேலையாக மாறிவிடும். பிரச்சாரம்னா என்னது? தனியாக அந்த மாதிரி வீடியோ போடு, புத்தகம் எழுது, தப்பே கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் பார்க்குற நபர்கள்ட்ட போயிட்டு வாக்குவாதம் பண்ணாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க. லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னா லஞ்சம் வாங்காதீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த அதுவே பெரிய வேலை. அது லஞ்சம் வாங்காமல் இருக்கிறதே பெரிய வேலை. நீங்கள் லஞ்சம் வாங்காமல் இருக்கணும், அப்புறம் வந்து வாங்கக்கூடாதுன்னு வாக்குவாதத்தில் ஈடுபட ஈடுபடுறது இதெல்லாம் வந்து தேவையில்லை. தேவையில்லாத ஒரு நடைமுறையை நம்ம வந்து உறுதியாக தடுமாற்றம் இல்லாமல் கடைபிடிக்க வேண்டும் என்றால் அந்த வேலையை மட்டும் செஞ்சால் போதும். நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? சாப்பிடாமல் இருந்துட்டு போங்க. நீங்கள் உங்கள் கூட இருக்கவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. உங்களை பார்த்துக்கிட்டே அவங்க கற்றுப்பாங்க. உங்கள் செயல் தான் பேசணுமே தவிர நீங்கள் தனியாக பேசாதீங்க. உங்கள் செயல்பாடுகள் தான் பேசணும். நீங்கள் ரெண்டு வேலையும் செய்யக்கூடாது. நீங்கள் நீங்கள் மாமிசம் சாப்பிடாமவும் இருப்பீங்க, அப்புறம் அவங்ககிட்ட சாப்பிடக்கூடாதுன்னு வாக்குவாதமும் பண்ணணுமா? வாதம் பண்ணுறதுக்கான ஒரே வழி செயல் தான். உங்கள் செயல்தான் வாதம் செய்ய வேண்டுமே தவிர உங்கள் வாய் வாதம் செய்யக்கூடாது. வா வாதத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. நீங்கள் செஞ்சு காட்டுங்க, சொல்லி காட்டாதீங்க, செஞ்சு காட்டுங்க. சொல்கிறவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா சொல்வதே ஒரு செயலாக இருக்கிறது. சொல்வது உங்கள் வேலையாக இருந்தால் அதுவே உங்களுடைய செயலாக இருக்கும். அப்படின்னா நீங்கள் செய்ய மாட்டீங்க. நிறைய அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக பேசுவாங்க, அழகாக பேசுவாங்க. ஆனால் செயலில் ஒன்றும் இருக்காது. ஆக்ரோஷமாக அழகாக பேசுகிறாங்களா அந்த அரசியல்வாதி ஒரு செயல்பாட்டிலையும் செயல்லையும் ஈடுபட்டு விட மாட்டாங்க. நல்லா நீங்கள் இது ஒரு ஃபார்முலா. நீங்கள் வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா எந்த அரசியல்வாதி ஆக்ரோஷமாக அழகாக பேசணும், உணர்ச்சி பூர்வமாக பேசணும்னு நினைக்கிறாரோ கண்டிப்பாக அவர் செயல்பட மாட்டார். ஏன்னா பேசுகிறதே ஒரு செயல், பேசுகிறதே அது அவருக்கு மிகப்பெரிய செயல். தன்னை ஒரு பேச்சாளராக தனது பேச்சை வந்து பேச்சை தான் தனது செயல்பாடாக அவர் நினைப்பார். அவர் சொன்னபடி செய்வார்னு நீ நம்பாதீங்க. யார் செய்வாங்க தெரியுமா? சொன்னபடி செய்கிறவங்க யார் தெரியுமா? இயல்பாக பேசுகிறவங்க, அமைதியாக பேசுகிறவங்க, அவங்க தான் சொன்னபடி செய்வாங்க. இப்போ வந்து ஒரு தொழில் நிறுவனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே ஒரு அங்கே இருக்கிற முதலாளியும் சரி மேனேஜரும் சரி எப்படி பேசுவாங்க? ஆ மே இந்த எப்படி எப்படி திட்டம் போடுவாங்க? ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா எப்படி திட்டம் போடுவாங்க? அன்பார்ந்த தொழிலாளர்களே, நாம் என்ன ஆக்ரோஷமெல்லாம் ஒன்றும் இந்த அரசியல்வாதிகள்லாம் மாதிரி பேச மாட்டாங்க. அவங்க இயல்பாக பேசுவாங்க. ஏன்னா அவர்கள் செயல்படுவதற்காக அந்த மீட்டிங்கை நடத்துகிறாங்க.
அவர் அவர்கள் செயல்பட போவதற்காக, செயல்பாடுகளில் தங்க நிரூபிக்கப்படுவதற்காக அது பண்ணுறாங்க. அவங்க வந்து அரசியல்வாதி மாதிரி பேச மாட்டாங்க. செயல்படுகிறவர்கள் அப்படி தான் பேசணும், அமைதியாக பேசணும். நீ செயல்ப செயல்படணும்னு விரும்புறியா, உன் பேச்சு அமைதியாக இருக்கட்டும். உன் பேச்சு சுவாரஸ்யமாக இருக்கணும், எதுகை மோனையோட பேசணும், அப்படி பேச்சிலே எல்லாத்தையும் கவரணும்னு நீ நினச்சேன்னா கண்டிப்பாக நீ செயல்பட மாட்ட. அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்காக இப்போ வந்து நீங்கள் வந்து இந்து மதத்தில் பற்றோட இருக்கீங்களா, மதத்தை கும்பிட்டுட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் மற்றவங்களோட போய் சண்டை போடாதீங்க, இஸ்லாமியர்களோட சண்டை போடாதீங்க, கிறிஸ்தவர்களோட சண்டை சண்டை போட்டிங்கன்னா அது உங்களுடைய வேலையாக மாறிவிடும். மதத்தை பின்பற்றுவதற்கு பதிலாக அந்த மத எதிர் மதத்துக்காரர்களோடு சண்டை போடுவது உங்களுடைய வேலையாக மாறிவிடும். சண்டை போடுறவங்க சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க, ஒரு நாளும் மதத்தை கும்பிட மாட்டாங்க. மதத்தை கும்பிடுகிறவர்கள் கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் உங்கள் நம்பிக்கைகளை பின்பற்றுவதற்காக பிறரோடு சண்டை போடாதீர்கள், பிறரோடு போராடாதீர்கள். உங்கள் நம்பிக்கைகளை மட்டும் பின்பற்றுங்கள் அமைதியாக. நீங்களே போய் உங்கள் நம்பிக்கைகளை நீங்களே பின்பற்ற முடியாமல் ஒரு இடையூறுகளை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். இந்து மதம் மதத்தை ஒரு மதத்தின் மீது பற்று கொண்டு என்ன பண்ணுறாங்க, அது எங்கள் மதம்தான் உயர்வானதுன்னு சொல்லி பிறர் மதத்து கூட போய் சண்டை போட்டு கடைசியில் அவன் மதத்தை கூட அவங்களால வழிபட முடியாத அளவுக்கு பிற மதத்தின் மீது அவர்களுக்கு கோபம் வந்து விடுகிறது. அவர்களுடைய நம்பிக்கைக்காக அவர்கள் சண்டையிடுகிறார்கள், ஆனால் அவங்க நம்பிக்கையை அவங்களால பின்பற்ற முடியல. அந்த மாதிரி நிலைமை வந்துடக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடாக இருக்கட்டும், உங்களுடைய நம்பிக்கை எதுவாக இருக்கட்டும், அதை பின்பற்ற மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்துங்களே தவிர எப்பவுமே யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, பிறரோடு போராடக்கூடாது. அந்த உங்கள் நம்பிக்கையை பின்பற்றுவதே மிகப்பெரிய போராட்டமாக இருக்கிறது. அந்த போராட்டத்தில் மட்டுமே நாம் ஈடுபட்டு, அதான் எளிமை, நமது போராட்டத்தை நாம் எளிமைப்படுத்துவது என்பதாக அது பொருள்படும்.